Taste Daily. Taste the Daily.
நான் ஒரு சமுதாய பிரச்சனையை பற்றி பேச போகிறேன். அதில் வந்து எந்த காம்ப்ரமைஸ் ஆனாலும் சரி, என்ன எதிர்ப்பு வந்தாலும் சரி, நான் நினச்சதை அடையிற வரை நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு அட்டம் முடிச்சு அதை செய்கிற ஒரே கேரக்டர் வந்து பாரஞ்சித் சார். எதுக்காகவும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டார். அந்த மாதிரி ஒரு டேரக்டர், அந்த மாதிரி ஒரு நடிகை, இல்லாத மேட்டரை கரெக்டாக இதை எடுத்து இதுக்காண்டி மிகப்பெரிய சிரத்தை எடுத்து அந்த ஸ்டோரியை வந்து உட்காந்து எழுதி கேஜிஎஃப் மக்களோடய வாழ்ந்து அவங்க கஷ்டத்தெல்லாம் உணர்ந்து இந்த திரைக்கதையை அமைச்சிருக்காப்புல, இந்த பிளாட்டையும் பண்ணியிருக்காப்புல பாரஞ்சித் சார். இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போதே ஒரு அவார்டை நோக்கி இந்த படத்தை நகர்த்துறாங்க. இந்த படம் வந்து ஆக்டிங்லையும் சரி டெக்னிக்லையும் சரி மிகச்சிறந்த படமாக வருங்கிறத எந்த சந்தேகமே கிடையாது. படம் தாறுமாறாக ஓட போகுது. தங்கத்தை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறத இந்த வெள்ளைக்காரங்க வந்து நம்ம மக்களை அடிமைப்படுத்தி அந்த தங்க சுரங்கத்தை வந்து எப்படி வேலை வாங்கினாங்கிறத படத்தை தான் மையமாக வச்சுருக்காங்க. thangalaan படம் சொல்லவே தேவையில்லை, மோஸ்ட் அவைட்டட் movie. பாரஞ்சித் சாரை பற்றி பேசணும்னா அவர் தான் எடுக்க போகிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பார். யாருடைய இதுவும் அவருக்கு வந்து டிஸ்டர்பே பண்ணக்கூடாது ஸ்கிரிப்டில். அதில் வந்து அவர் சொல்ல வேண்டிய விஷயத்த கரெக்டாக சொல்லணும்னா. thirai mozhi viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரை விமர்சகர் ஜேஎம் ரஃபி பேசுகிறேன். thangalaan படம் சுதந்திர தினத்து அன்னைக்கு வருது. பெரிய பெரிய எதிர்பார்ப்பில் வருது படம். பூஜை போட்ட அன்னையிலேருந்து இதோடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் வந்து ரெண்டு மலைகள் சேர்ந்துருக்காங்க. ஒன்று வந்து பாரஞ்சித், ஒன்று நடிப்பு அரக்கன். நடிப்பு வந்து நடிப்புனா அப்படிதான் உடலை வருத்தி அந்த படத்துக்கு உயிர் கொடுக்க என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுற chiyaan vikram சார் இருக்கார். அவர் வந்து படத்தை வந்து என்ன சொல்கிறது, நம்ம ஒரு ஆங்கில நம்ம நினச்சோம்னா அவர் வேற ஆங்கில கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நடிகர் வந்து தமிழ் சினிமாவில் வந்து vikram சார். அவரும் சேர்ந்து நடிச்சிருக்காரு. பாரஞ்சித் சாரை பொறுத்தவரை நான் ஒரு சமுதாய பிரச்சனையை பற்றி பேச போகிறேன். அதில் வந்து எந்த காம்ப்ரமைஸ் ஆனாலும் சரி, என்ன எதிர்ப்பு வந்தாலும் சரி, நான் நினச்சதை அடையிற வரை நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு அட்டம் முடிச்சு அதை செய்கிற ஒரே கேரக்டர் வந்து பாரஞ்சித் சார். எதுக்காகவும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டார். அந்த மாதிரி ஒரு டேரக்டர், இந்த மாதிரி ஒரு நடிகன் ஜிவி பிரகாஷ் சொல்லவே தேவையில்லை. அவர் இசைக்குன்னு ஒரு தனி ஒரு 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 மேஜிக்கே இருக்குது. இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த படைப்பை கொடுத்துருக்காங்க. இந்த படைப்பை வந்து நான் சொல்ல போகிறேன். இது எல்லாருக்குமான படம். இது தனியாக இது ஒரு சமுதாயத்துக்கு ஒரு இதுக்குன்னா தேவையில்லை. இது வந்து ஒரு நல்ல படமாக எல்லாருக்கும் போய் சேரணும்னு சொல்லிட்டு எடுத்திருக்காங்க. படம் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போதே ஒரு அவார்டை நோக்கி இந்த படத்தை நகர்த்துறாங்க. இந்த படம் வந்து ஆக்டிங்லேயும் சரி டெக்னிக்லையும் சரி மிகச்சிறந்த படமாக வருங்கிறத எந்த சந்தேகமே கிடையாது. படம் தாறுமாறாக ஓட போகுது. அதில் வந்து எந்த டவுட்டுமே கிடையாது. ஞானவேல் ராஜா சாருக்கு கங்குவாவுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஹிட்டாக வந்து இந்த thangalaan படம் அமையுங்கிறதுல எந்த டவுட்டுமே கிடையாது. இது தவிர படத்தை பற்றி பேசணும்னா, ரஞ்சித் சாரை பற்றி பேசணும்னா நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். மெட்ராஸ் படத்தை பற்றி சொல்லணுமா, சர்பேட்டா பரம்பரை பற்றி பேசணுமா, காலா பற்றி பேசணுமா, கபாலியை பற்றி பேசலாமா? அங்கே ஒரு ஒரு அழகான ஒரு அரசியல் சொல்லியிருப்பார். எல்லா மக்களுக்குமே பிடிக்கும். எல்லா மக்களுக்கும் பிடிச்ச சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு படமே பயங்கரமாக பண்ணப்பட்டிருக்கும். இதில் thangalaan பற்றி சொல்ல போனோம்னா, அந்த காலத்தில் வெள்ளைக்காரர்கள் சொல்கிறோம் இல்லையா, பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, நார்த் ஆர்காட் பீப்புளை வந்து மேக்ஸிமம் அந்த கேஜிஎஃப்ல வந்து தங்கத்தை வெட்டி எடுக்க, எப்படி தங்கத்தை வந்து நம்ம எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்கள தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்கள வந்து சித்திரவதை பண்ணியிருக்காங்க பாருங்கள். கேஜிஎஃப்ல சொல்லாத மேட்டரை கரெக்டாக இதை எடுத்து இதுக்கான மிகப்பெரிய சிரத்தை எடுத்து அந்த ஸ்டோரியை வந்து உட்காந்து எழுதி கேஜிஎஃப் மக்களோடையே வாழ்ந்து அவங்க கஷ்டத்தெல்லாம் உணர்ந்து இந்த திரைக்கதை அமைச்சிருக்காப்புல, இந்த பிளாட்டையும் பண்ணியிருக்காப்புல பாரஞ்சித் சார். இந்த படத்தை வந்து சொல்லும் போதே கூஸ் பம்பாக இருக்குது. ஆகஸ்ட் 15 தேட்டரில் தெறிக்க விடுவாங்கிறதுல எந்த சந்தேகமே இல்லை. மிட் நைட்டில் ஓப்பன் பண்ணாங்க டிக்கெட்டு. 1 hour 1.5 மணி நேரம் தான். 2 ஸ்க்ரீன் ஃபுல் ஆயிடுச்சு ரோஹிணியில். அந்தளவுக்கு இந்த படத்தோடைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. மிட் நைட்டில் ஓப்பன் பண்ணது. ஆகஸ்ட் 15 சுதந்திரம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி நாளாக இந்த thangalaan சேர்ந்து நம்ம கொண்டாட போகிறோம் முதல்ல எந்த சந்தேகமே கிடையாது. இப்போ thangalaan படத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் 15 வேர்ல்டு வைடு ரிலீஸ் ஆகுது thangalaan படம். thangalaan படத்தை ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். thangalaan மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனுக்கு நடுவில் வந்து இந்த படம் வருது. இந்த படத்துக்கு ஒரு 2-3 படம் போட்டியாக வந்துச்சு. அந்தகன் ஒரு படம், இன்னும் 2-3 படங்கள் போட்டியாக வந்துச்சு. ஆனால் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி விட்டுறலாம்னு சொல்லிட்டு இந்த பிரசாந்த் தியாகராஜன் சேர்ந்து அந்த படத்தை முன்னாடி விட்டாங்க. முன்னாடி விட்டதுனால தான் 1 இயரில் வந்து அவங்களும் பிரேக் ஈவனை தாண்டி ஒரு நல்ல ப்ராஃபிட்டில் போயிட்டு இருக்குது. அந்த வேலை ஒரு சந்தோஷம், பிரசாந்த் சாருக்கும் சந்தோஷம், பாரஞ்சித் vikram சாருக்கும் ஒரு சந்தோஷம். ஏன்னா அந்த போட்டி வந்து ஒரு படத்தை வந்து காலி பண்ணக்கூடாது, அதை வந்து கரெக்டாக பிளான் பண்ணாங்க. அந்த கண்ணை தூக்கி முன்னாடி விட்டுட்டாங்க. இதனால என்னன்னா அந்த கண்ணுக்கும் பெனிஃபிட்டு, தங்கலானுக்கு பெனிஃபிட். உங்களுக்கே தெரியும், தங்கலானும் அந்தகன் சேர்ந்து வந்தால் யாருக்கு படம் டேமேஜ் ஆகும்ன்றது சினிமாவில் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த இதில் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்தகன் படமும் தப்பிச்சிருச்சு. thangalaan படம் சொல்லவே தேவையில்லை, மோஸ்ட் அவைட்டட் movie. பாரஞ்சி சாரை பற்றி பேசணும்னா அவர் தான் எடுக்க போகிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பார். யாருடைய இதுவும் அவருக்கு வந்து டிஸ்டர்பே பண்ணக்கூடாது ஸ்கிரிப்டில். அதில் வந்து அவர் சொல்ல வேண்டிய விஷயத்த கரெக்டாக சொல்லணும்னு ஆசைப்படுவார். தமிழ் சினிமாவில் வந்து சிவாஜி எம்ஜிஆரை தாண்டி உடலை வருத்தி அந்த கேரக்டராகவே வாழ்ந்து அந்த படத்துக்கு உயிர் கொடுக்கக்கூடிய ஒரே நடிகர் சொல்லணும்னா தமிழ் சினிமாவில் வந்து vikram சார் தான். நீங்கள் அவருக்கானி சீனெல்லாம் மாற்றலாம் தேவையில்லை, அவரே சொல்லிடுவார் இந்த கேரக்டருக்கு என்ன வேணும் அதுக்கு நான் வந்து உழைக்கணும்னு சொல்லிட்டு. இதுவரை நீங்கள் எத்தனையோ படம் பார்த்துக்கலாம், அன்னியன் பார்த்துக்கலாம், பிதாமகன் பார்த்துருக்கலாம், நிறையா படங்கள் வரிசை சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்கள் எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு உயிரை கொடுத்து அவர் வந்து உடலை வருத்தி வந்து நடிக்கிற ஒரு நடிகன், மகாநடிகர். அப்படி நடிகரையே இந்த பாரதி சார் சொன்னார், நான் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திருக்கேன்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட நடிகரை வந்து இந்த படம் நடித்து வெளியே வந்துச்சுன்னா நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், thangalaan வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும், அதில் எந்த சந்தேகமே இல்லை. ஒரு லைவாக நடந்த ஒரு மேட்ரை, நம்மளுக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயத்த பயங்கரமாக ஆராய்ஞ்சு அதுக்கு வந்து மெனக்கேட்டு அந்த ஸ்கிரிப்டுக்கு பயங்கரமாக உழைச்சி அந்த படத்தை ரெடி பண்ணி அதை வந்து ஸ்கிரிப்டாக எடுத்து வந்திருக்காரு பாரஞ்சித் சார். அவர் வந்து பிடிவாதமாக இருப்பார். இதில் வந்து நான் காம்ப்ரமைஸே ஆகாமல் நான் நினச்ச சீனை கொண்டாந்து மக்களுக்கு கொடுக்க போகிறேன், அதுக்கு எந்த தடை வந்தாலும் சரி. அதுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சமுதாயத்திலே பல எதிர்ப்புகள் அதுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதை எல்லாம் பொருட்படுத்தாமல் தன்னோட ஃபோக்கஸ், தன்னோட கோல், இதில் நான் ஜெயிச்சே ஆவேன்னு சொல்லிட்டு இந்த படத்தை கொடுக்குறாரு. படம் வந்து பெரிய எக்ஸ்பெக்டேஷனில் வருது. இதுவரை தமிழ் சினிமா அந்தளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுவாங்களான்னு தெரியல. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இந்த படம் வருது. மக்களை கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணும். எல்லாருமே தேட்டரில் போய் பார்க்கணும். உயிராக கொடுக்குறது வந்து ஜிவி பிரகாஷ் ப்ரோவுடைய மியூசிக் பயங்கரமாக இருக்குது. இப்போயே அந்த மினிக்கி மினிக்கி சாங்கை இந்த வெரைட்டியில் வந்து நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். அந்த காலத்தில் வந்து சாங்ஸ்லாம் அந்த மாதிரி மைனா படத்தில் வந்து ஒரு பாட்டு சொல்லலாம், அது மாதிரி இருக்கும். இந்த பாட்டு வந்து சுத்தமாக வந்து அப்படியே அந்த கலரே மாறுது. அதில் பார்வதி வேறு வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க சாங்கு. அப்படியே உயிராக இருக்காங்க. அந்த சாங் வந்து பார்த்தாவே நம்ம வந்து ஹம் பண்ணணும், அந்த அளவுக்கு ஒரு சாங் வருது. thangalaan படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைங்கிறதுல எந்த டவுட்டுமே கிடையாது. thangalaan பட டைரக்டர் ரஞ்சித் ப்ரோவை பற்றி கொஞ்சம் சொல்லணும். அவர் தான் எடுக்க நினைச்ச விஷயத்தை வந்து ரொம்ப தெளிவாக, அதாவது இதில் வந்து எதுவுமே காம்ப்ரமைஸ் ஆகாமல் எடுக்கிறதுல வந்து அவரை அடிச்சுக்கவே முடியாது. ஒரு சமுதாய பிரச்சனையை நான் பேச போகிறேன், நான் இப்படி தான் பேச போகிறேன், இது என் படம் இந்த மாதிரி ஒரு சாதாரணமாக அரசியல் பேசக்கூட தயங்காது, நான் கரெக்டாக பேசுவேன் எனக்கான படத்தைன்னு சொல்கிறதுல தெளிவாக இருப்பார். அது கோலார் தங்கவயலில் தங்கம் எப்படி கண்ட தங்கத்தை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறத இந்த வெள்ளைக்காரங்க வந்து நம்ம மக்களை அடிமைப்படுத்தி அந்த தங்க சுரங்கத்தை வந்து எப்படி வேலை வாங்கினாங்கிறத படத்தை தான் மையமாக வச்சுட்டு இருக்காங்க. இது வந்து டெக்னிக்கலாகவும் சரி, விக்ரம்க்கு வந்து ஆக்டிங்லேயும் சரி ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்துருக்கோம். நிறைய அவார்டாக வந்து வாங்கும்னு சொல்கிறாங்க. இது இந்திய அளவில் இல்லை, உலக அளவில் வந்து எல்லா திரைப்படத்துக்கும் திரைப்பட விழாவுக்கும் அது போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆஸ்கார் கூட வாங்கும்னு சொல்லிட்டு தனஞ்சயன் சார் சொல்லியிருக்காரு. ஆனால் கண்டிப்பாக வந்து இது வந்து விருதை நோக்கி போகிற படமாக தான் இருக்குது. அதுக்குள்ளே எல்லாமே அந்த படத்தில் இருக்குது. ஒர்க் பண்ணவங்க எல்லாமே வந்து சரியான நல்ல டெக்னீஷியன்ஸு. படம் வந்து வேறு லெவலில் வருங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. அந்த அளவுக்கு படம் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. நமக்கு கிடைச்ச சோர்ஸை வச்சு சொல்ல போனோம்னா படத்தில் வந்து அது பார்த்தீங்கன்னா மாளவிகா மேனன் சொல்லியிருக்காங்க, இதுவரை நான் வியந்த ஒரு நடிகரில் வந்து vikram சார், அதுக்கப்புறம் நான் பார்த்து வியந்த ஒரு டைரக்டர் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் சார். அவ்வளோ பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்குறாங்க, அவ்வளோ இது பண்ணுறாங்க. ரொம்ப நான் வந்து என்ஜாய் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக நடிச்சு கொடுத்த படம் அப்படின்னு சொல்கிறாங்க மாளவிகா மேனன். அடுத்து பார்வதி சொல்லவே தேவையில்லை. பூ படம் பார்த்தோம், உள்ளலுக்கு பார்த்தோம். நிறையா படம் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். பார்வதியை பற்றி அவங்க நடிப்பு நம்ம சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டியது கிடையாது. அவ்வளோ சூப்பராக பண்ணுவாங்க அந்த பார்வதி. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த மினிக்கு மினிக்கு சாங்கில் ஒரு ஒரு ஸ்டெப்பு போட்டிருப்பாங்க. அது என்ன சொல்கிறது, அது அப்படியே லைவாக வாழ்ந்தது. அந்த ஒரு ஒரு மூமெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரேஸான மூமெண்ட்டை போட்டு அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு சாங்ஸு. அதுக்கு தகுந்த மியூசிக் டைரக்டர் வந்து ஜிவி ப்ரோ வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காப்புல. ஒரு படத்தை வந்து ஒரு 80% படத்தை கூட 110% கொண்டு வர்றது பார்த்தீங்கன்னா மியூசிக்கு. இதுலேயும் இது வந்து தரமாக செஞ்சுருப்பாங்க. அதில் வந்து எந்த டவுட்டுமே இல்லை. ரொம்ப நல்லா வந்திருக்கும் படம். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தியாக இருக்குது. கண்டிப்பாக அந்த படம் வந்து பெரிய வெற்றி அடையும்ன்றதை நாங்கள் நம்புகிறோம். மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து எப்படி சொல்கிறதுனா ஓடிடியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி வர்ற படமே கிடையாது. இப்போல்லாம் ஓடிடியில் வந்து ஒரு விசில் அடித்து பார்க்க முடியல, ஒரு கைதட்டி பார்க்க முடியல, ஒன்றுமே ஃபீலே வர மாட்டேங்குது ஓடிடியில் பார்த்தா. ஆனால் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை பார்த்தீங்கன்னா இங்கே போய் விசில் அடிக்கிற சுகம் வந்து எதுலேயுமே வராது. ஒரு 200 ரூபா கொடுத்து போனால் கூட அந்த 2.5 மணி நேரம் மன நிம்மதி இருக்குது, அது வேறு லெவலில் நம்மளுக்கு ஃபீல் ஆகுது. அதனால் தியேட்டரில் போய் எல்லாருமே இந்த படத்தை பார்ப்போம். இந்த படத்தை கண்டிப்பாக கொண்டாடணும். இது மிகப்பெரிய வெற்றி படமே வந்து எந்த சந்தேகமே கிடையாது. நல்ல வேளை இந்த சேம் டேயில் வந்து பார்த்தீங்கன்னா அந்தகன்லாம் ரிலீஸ் ஆக வேண்டியது. அந்தகன் ஒரு நல்ல படம். இதில் வந்து ஆகஸ்ட் 15 வந்து தங்கலானோட மாட்டி அந்த படமும் வந்து மக்களுக்கு போய் சேராமல் இருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாரம் முன்னாடி தியாகராஜ் சார் ரிலீஸ் பண்ணதுனால அந்த படம் வந்து பிரேக் ஒன்றை தாண்டி ஒரு நல்ல ப்ராஃபிட்டில் போயிட்டுருக்கு. அதுக்கு காரணம் வந்து இதுக்கு முந்தின வாரம் இந்த வாரம் ரிலீஸ் ஆனதுனால அது ஒரு ஒரு நல்ல படமாக எல்லா மக்களுக்கும் போய் சேர்ந்துருச்சு அந்த படம். அந்த வேலை அது தவிர்த்து. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 படம் வந்துக்கிட்டு இருக்கு. டிமாண்டி காலனி வருது, ரகுதாத்தா வருது, தங்கலானும் வருது. thangalaan ரேஸுக்கு இந்த படங்கள்லாம் வந்து ஈடு கொடுக்குமான்னு அப்படின்னா தெரியல. ஏன்னா thangalaan வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தின படம். தமிழ்நாடு அளவில் இல்லை, நான் அதாவது என்ன சொல்கிறது, சவுத் இந்தியா ஃபுல்லாக அந்த படத்துக்குரிய டாக் வந்து ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. ப்ரொமோஷன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ப்ரொமோஷன் வந்துன்னா பயங்கரமாக போயிட்டுருக்குது. நாங்கள் ஒரு இடத்துல பார்க்குறோம், டிஐ ஒர்க் பண்ண ஆளுங்களே சொல்கிறாங்க அவ்வளோ மெய் சிலித்து போகிறாங்க. ஒரு ஒரு ஃப்ரேமு சிதிக்கிருக்காப்புல. நான் சொல்கிறேன், இந்த படம் டெக்னிக்கலாகவே ரஞ்சித் சார் எடுத்த படத்தில் எல்லா படத்தையும் காட்ட இந்த படத்தில் டெக்னிக்கலாக வந்து படம் வேறு லெவலில் போகும். என்ன சொல்கிறது, கேஜிஎஃப் அளவில் மாபெரும் வெற்றி அடையும்னு சொல்கிறத நான்லாம் நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து இது படம் வந்து மிகப்பெரிய வெற்றி தான். எல்லாருமே சுதந்திர தினத்தில் வந்து ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு படத்தை பார்த்து திருப்தியோடு நம்ம வெளியில் வர முடியல, எந்த சந்தேகமே இல்லை கண்டிப்பாக. அதனால் வந்து thangalaan வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும்னு நான் நினைக்கிறேன். நன்றி.